அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது மகர தை மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 3 பிப்ரவரி 2026. தேய்பிறை திதியை நாள் முழுவதும் இருக்கு. மகம் நட்சத்திரம் இரவு மணி 12:28 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூரம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சௌபாக்கிய நாம யோகம், தைத்துலகரணம். இன்றைக்கு திருமழிசை ஆழ்வார் திருநக்ஷத்திரம். அகசு நாழிகை 28:57, தியாஜ்யம் நாழிகை 14:36. இன்றைய புண்ணிய திதி தை மாதம் தேய்பிறை திதியை, நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய மகர் லக்ன இருப்பு நாழிகை 1, வினாழிகை 44. சூரிய உதயம் காலை 6:40. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மிதுன ராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், சிம்ம ராசியில சந்திரன் கேது, மகர ராசியில சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில புதன் சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இப்போ நாம கிரகங்களுடைய நட்சத்திர பாதசார விவரங்களை பார்த்துடலாம். சூரியன் திருவோணம் 3ஆம் பாதத்திலும், சந்திரன் சிம்ம ராசியிலும், செவ்வாய் திருவோணம் 2ஆம் பாதத்திலும், புதன் அவிட்டம் 4ஆம் பாதத்திலும், குரு பகவான் புனர்பூசம் 2ஆம் பாதத்திலும் வக்ர நிலைமையில, சுக்கிரன் அவிட்டம் 1ஆம் பாதத்திலும், சனி பூரட்டாதி 2ஆம் பாதத்திலும், ராகு சதயம் 3ஆம் பாதத்திலும், கேது பூரம் 1ஆம் பாதத்திலும் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று காலை 9:31க்கு சூரிய பகவான் திருவோணம் 4ஆம் பாதத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இன்று பின்னிரவு, அதாவது நாளை அதிகாலை 5:39க்கு புத பகவான் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். வீடு மண்மன யோகங்கள் நமக்கு இன்று உண்டாகும். வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த காரியத்திலும் தெளிவான முடிவுக்கு உங்களால் இன்றைக்கு வர முடியும். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம், முன்னேற்றம் அதிகரிக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமாக நமக்கு இன்று அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் திரிகோணத்தில் சஞ்சாரம், 4ஆம் இடத்துல சந்திரன் கேது, 10ஆம் இடத்துல புதன் சனி ராகு, 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கக்கூடிய தன்மைன்னு சொல்லிட்டு இன்றைய நாள் கேந்திரம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் நம்மளால் தொடர முடியும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். பொதுவாக இன்றைய நாள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமை, ஒரு முன்னேற்றம் காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்கள், இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஒரு காரியத்தை அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, அதை திட்டமிடுவீங்க, எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். எதிர்பார்க்கக்கூடிய இடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலம் காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். எதிர்பார்க்காத அளவுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமை, ஒரு முன்னேற்றம் என்று நிச்சயமான முறையில் ஏற்படும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் நமக்கு இன்று ஏற்படும். உங்கள் மூலமாக மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பொதுவாக இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நமக்கென்று நடந்து முடியும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் எல்லாம் பலிதமாகக்கூடிய அற்புதமான ஒரு நாள். 6ஆம் இடத்துல ராசிநாதன் மறைந்திருந்தாலும் 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்றது உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலம். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாலாம் நிறைய நல்ல காரியங்கள் இன்னைக்கு கிடைக்க போகிறது. தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வளர்ச்சி என்று நிச்சயமான முறையில் நிகழும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோடு உங்களால் எல்லா காரியத்தையும் அணுக முடியும், செய்ய முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்தோம்னா சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு வெளியூர் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். ராசிநாதன் புதன் நமக்கு 6ஆம் இடத்துல ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம் பண்ணினாலும் அவருடைய சாரம் உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் இன்று உங்களுக்கு உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். 11ஆம் இடத்துல கோச்சார சந்திரன் அவருடைய நகர்வு என்பது நமக்கு என்னதான் நம்ம சரராசியில இருந்து பாதகஸ்தானமாக இருந்தாலும் அவருடைய நகர்வு என்பது நமக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிச்சயமான முறையில் விலகும். எடுத்துக்கொண்ட காரியங்களை ரொம்ப அழகாக அற்புதமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதற்கேற்ற மாதிரியான உதவிகளும் உங்களுக்கு இன்று கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் எடுத்தோம்னா யோகம் அதிர்ஷ்டம் பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு இன்று கிடைக்க போகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இன்று கிடைக்கப்பெறுவீர்கள். தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் இன்னைக்கு ஒரு புதிய தொழில் சம்பந்தமான விஷயங்களோ எல்லாமே நீங்கள் தாராளமான முறையில் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இன்று கிடைக்கும். அது மாதிரி வீடு மண்மன யோகங்கள் நிச்சயமான முறையில் கிடைக்கப்பெறுவீர்கள். தொழில் எக்ஸ்பேன்ஷனுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப்பெறுவீர்கள். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். பொதுவாக இன்றைய நாளில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
தனுராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். சந்திராஷ்டமம் நேற்றோட முடிஞ்செடுத்து 9ஆம் இடத்துல கோச்சார சந்திரன், ஜனனகால சந்திரனுக்கு உள்ளபடியே ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இன்றைக்கு வரப்போகிறது. உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தாருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நடக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமை, ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட இன்றைக்கு விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு கிடைக்க போகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரம்பரை விஷயங்கள், பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். அவசரம், படபடப்பு, ஒரு எந்த ஒரு விஷயத்திலுமே யோசிக்காமல் முடிவெடுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து ஈடுபடுங்க. அதே வேளையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் நிச்சயமான முறையில் காணப்படும். பெரும் பணம் இன்று உங்களை வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமும். தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் இன்று உங்களை தேடி வரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மன திருப்தியை, ஒரு நல்ல ஒரு மனசில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாளானது அமைந்திருக்கிறது. உங்கள் மூலமாக நண்பர்கள் உறவினர்களுக்கு இன்றைக்கு அனுகூலம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் இன்றைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். சில நேரங்களில் தேவையில்லாத குழப்பம் ஏற்படலாம். அது மாதிரி ஞாபக மறதி உண்டாகலாம். எதை எங்கே வச்சோம் அப்படின்னு ஞாபக மறதி உண்டாகலாம். பொருட்களின் மீது கொஞ்சம் கவனம் இன்று அவசியம். எந்த காரியத்தை எடுத்தாலும் யோசனை பண்ணி பண்ணுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு திருப்தியான சூழல் இன்று ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.